அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் ஆ அம்மா ஆ ஆடு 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 இ இலை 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 ஈட்டி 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 உ உலகம் உ ல க இம் உலகம் உ ஊஞ்சல் உ இன் ச இல் ஊஞ்சல் ஏ ஏனி, ஏனி, ஐ ஐராவதம் ஐ ரா, வ, த, ஐரா ஐராவதம் ஓ ஒட்டகம் ஓ ஏன் тэ тэ им оттагам о одам о тэ им одам ау ау дадам ау тэ тэ им ау дадам ак егвал э ик ку ва ил எக்குவால் நன்றி குழந்தைகளே